வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சாலினி. என்ன செய்கிறீங்க? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? இன்றைக்கி எது சம்மந்தமாக வீடியோஸ் இருக்க போகிறோன்னா, எல்லாரும் கேட்டிருந்தீங்க என்னை பற்றி சொல்லுங்கள், என்னுடைய ஃபேமிலியை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க நண்பர்களே. அதுக்காக நான் என்னை பற்றி என்னுடைய ஃபேமிலியை பற்றியும் சொல்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது புதுசாக யாராவது என்னோடய சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் மணியை கொடுத்து ஆல் கொடுத்து வைங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போட்டால் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வா வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு நான் என்னை பற்றி சொல்கிறேன் நண்பர்களே. என்னுடைய பேர் வந்து சாலினி. நான் இருக்கிற இடம் வந்து ஸ்ரீலங்கா நாடு, கிளிநொச்சி மாவட்டம், வட்டக்கச்சி என்ற ஊரில் வசிக்கிற நண்பர்களே. என்னுடைய வயசு வந்து இருபத்தி மூன்று வயசு நண்பர்களே. நான் என்ன படிச்சிருக்கேன்னு சொன்னால், நான் பன்னெண்டு வரைக்கும் படிச்சிருக்கேன், ஓரளவு படிச்சிருக்கேன் நண்பர்களே. நான் என்ன ஒர்க் பண்ணுறேன்னா, நான் வந்து தையல் கம்பெனியில் வந்து வேலை செஞ்சேன். ரெண்டு வருஷமாக வேலை செஞ்சேன். அது ரொம்ப கஷ்டம் பிரச்சனைன்னு சொன்னால நான் அந்த வேலையை விட்டு நின்றுட்டேன். இப்போ வந்து இப்போ நான் ஜூட்டுக்குள்ளே யூடியூப்பில் தான் ஒர்க் பண்ணுறேன் நண்பர்களே. யூடியூப் தான் ஒரு மெயின் உழைப்பு, ஒரு எனக்கு ஒரு அடையாளம், ஒரு லட்சியம் என்று சொல்லலாம். அடுத்தது என்னுடைய ஃபேமிலியை பற்றி சொல்ல போனால், எனக்கு வந்து மூன்று தம்பி இருக்குது, ஓகேவா? மூன்று தம்பி இருக்குது. நான் தான் வீட்டுக்கு மூத்த மூத்த பிள்ளை, முதலாவது பிள்ளை. நான் தான் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, ஓகேவா? எனக்கு பிறகு மூன்று தம்பி இருக்குது. எங்களோட விட்டா அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, மூன்று தம்பி அம்மா இருக்காங்க. மொத்தமாக எங்களோட ஃபேமிலியில் வந்து ஏழு பேர் இருக்கோம் நண்பர்களே. இப்போ அம்மா அப்பா என்ன வேலை பண்ணுறாங்கன்னு சொன்னால், மொத்தம் ஏழு பேர் எங்களோட வீட்டை. அம்மா அப்பா என்ன வேலை பண்ணுறாங்கன்னு சொன்னால், அம்மா வந்து ஒரு வீட்டை வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அப்பா வந்து மன்னாரில் விவசாயம் பண்ணுறாரு. அவர் வந்து எங்களோட மச்சான்னாக்களோட சேர்ந்து விவசாயம் பண்ணுறாரு. நாங்கள் வந்துலாம் ஒரு என்ன என்ன சொல்கிறது, நாங்கள் வந்து வசதியான ஆட்கள் அப்படி இப்படி எல்லாம் இல்லை நண்பர்கள். நாங்கள் வந்து ஒரு மிடில் கிளாஸ் தான், ஓரளவு சாதாரணமாக ரெண்டு இடப்பட்ட ஒரு சாதாரணமான ஆட்கள் தான், மிடில் கிளாஸ் தான். எங் எங்களை என்னை இவ்வளோ தூரத்துக்கு வளர்த்து விட்டதுக்கு காரணம் எங்களோட அம்மா தான், ஓகேவா? அம்மா கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் தன்னை வருத்தி எங்களை இவ்வளோ தூரத்துக்கு வளர்த்து விட்டவா. எங்களோட அப்பா வந்து சரியான குடிப்பார், ஓகேவா? எங்களோட அப்பா சரியான குடிச்சிட்டு வீட்டு பொறுப்பே இல்லாமல் அம்மா பேசுறது, அடிக்கிறது, எங்களை துன்புறுத்துறது, படிக்க விடாமல் பண்ணுறது அப்படின்னு நிறைய வந்து செய்வார். அதெல்லாம் தாண்டி எங்களோட அம்மாட எங்களோட அம்மா ஒரு ஊக்கத்தால் தான் நண்பர்களே நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு வந்து உங்கள் முன்னுக்கு நான் மீடியாவில் பேசிட்டு இருக்கேன்னா எங்களோட அம்மா ஒரு ஆள் தான் காரணம். ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களையெல்லாம் வளர்த்து விட்டவா. இப்போ வந்து என்னால் நான் வந்து வேலைக்கு போக முடியலை. எனக்கு வந்து நான் வேலை வேலை எவ்வளவோ ட்ரை பண்ணேன், எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் நான் யூடியூப் சேனலில் முடிவு வந்து யூடியூப் சேனல் உழைக்கலாம், நல்லா வரலாம் தான் வந்து நான் நண்பர்களே. என்ன சொல்கிறது, நான் வந்து வேலைக்கு போய் எங்களோட அம்மா அப்பாவை இருக்க வச்சு சாப்பாடு கொடுக்கணுமென்னு நினச்சேன். அது வந்து என்னால் முடியலை. ஆனால் இது வரைக்கும் எங்களோட அம்மா கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கான். அதனால தான் நான் வந்து இப்போ அம்மாவா அம்மா அப்பா வச்சு சாப்பாடு கொடுக்கணும், அம்மா கடைசி வரைக்கும் நான் பார்க்கணும். பொம்பளை பிள்ளைகள் வந்து கடைசி வரைக்கும் அம்மா தானே பார்ப்பாங்க. ஆம்பளை பிள்ளைகள் வந்து அம்மா பார்க்க போகிறது இல்லை, பொம்பளை பிள்ளை தான் கடைசி வரைக்கும் அம்மா பார்ப்பாங்க. அதனால தான் நான் யூடியூப் சேனலுக்கு மெயினாக வந்தேன் நான். ஆனால் யூடியூப் சேனலுக்கு வந்து நான் வந்து உங்ககிட்ட லைவ் போட்டாலும் சரி, வீடியோஸ் போட்டாலும் சரி, என்ன கேட்குறேன்டா, எனக்கு நான் லைவ் போட்டேன்னா ஒரு சூப்பர் சாட் ஒரு மெம்பர்ஷிப் கேட்குறேன் தானே. இப்போ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டால் தான் எனக்கு வந்து நான் ஒரு இன்னொரு படியை தாண்டி மேலே போவேன். அதனால தான் நான் வாய் விட்டு வாயை திறந்து நான் உங்ககிட்ட கேட்குறேன், சூப்பர் சாட் போடுங்க, மெம்பர்ஷிப் போடுங்கன்னு கேட்பேன். ஆனால் சில பேர் வந்து நீ என்னத்துக்கு எங்ககிட்ட கேட்குற, நீ நல்லா தானே உழைக்கிற, நீ என்னத்துக்கு பிச்சை எடுக்கிற அப்படியெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இவ்வளவு கழுவி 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 ஊற்றுனாலும் அதை நான் வந்து என்ன சொல்கிறது, கலங்கும். நீங்கள் லைவில் வந்து பேசும்போதெல்லாம் ரொம்ப கண் கலங்கும். வெளியே சிரிக்கிற மாதிரி காட்டிப்பா, நான் மனசுக்குள்ள ரொம்ப வேதனையாக இருக்கும். அப்படியெல்லாம் கதைப்பீங்க. ஆனால் அவ்வளோ இதாக அதெல்லாம் தாங்கி கொண்டு தான் நான் லைவில் வந்து வீடியோஸ் எல்லாம் பண்ணுவேன். எனக்கு வந்து ஏகப்பட்ட சுற்றி எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைலாம் இருக்குது. அதுலேயும் தாண்டி மனசில் எவ்வளவோ கவலை இருந்தாலும் அதெல்லாம் வந்து தூக்கி வீசி போட்டு உங்கள் உங்கள் கூட வந்து சிரிச்சுக்கிட்டு இருப்பேன். மற்றவங்களை சிரிக்க வைக்கணுன்றதுக்காக நான் லைவ் வீடியோஸ் போடுவேன். ஆனால் என்னுடைய கவலை வந்து யாருமே நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப மட்டத்தட்டம் பேச பேசுவீங்க. அடுத்தது அடுத்தது வந்து பேக் ஐடி. பேக் ஐடி வந்து ரொம்ப மோசமாக போகுது. என்னுடைய வந்து ஒரிஜினல் ஐடி வந்து ச இந்த சாலினி விழாக்கு தான். சாலினி விழாக்கு இன்ஸ்டாகிராமில் ராமச்சந்திரன் சாலினி, எங்களோட அப்பாட பேர் போட்டது ராமச்சந்திரன் சாலினி தான் எங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அதை தவிர வேறு எனக்கு எந்த ஐடியுமே இல்லை. என்ன ஐடி மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு நிறைய பேர் என் பேரையும் பேரையும் கெடுக்கிறாங்க. என்னுடைய வீடியோஸ் எல்லாம் களவெடுத்து போட்டு தப்பாலாம் எடிட் பண்ணி யூடியூப் சேனலில் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் போடுறாங்க. அப்போ அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே. ஆ ஒரு பொம்பளை பிள்ளை இவ்வளோ கஷ்டப்பட்டு, ஒரு பொம்பளை பிள்ளை நீங்கள் நினச்சிட்டீங்க பொம்பளை பிள்ளை ஒரு ஆட்டக்காரி இவ்வளோ ஒரு தப்பானவளன்னு மட்டும் நினைக்காதீங்க. அவளும் ஒரு இவ்வளோ கஷ்டத்தை தாண்டி யூடியூப் சேனலில் வந்திருக்காளன்னா அவளுக்கு ஒரு பேர் ஒரு அடையாளம் வேண்டுமென்றதுக்காக தான் யூடியூப் சேனலில் வந்து இருக்கிறாள். நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க தான், வசதியானவங்கெல்லாம் கிடையாது. நீங்கள் நினைப்பீங்க இந்த பொண்ணுடா இப்படி இருக்குது நல்லா வசதியாக இருக்குமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டதான். ஏன்னா நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் எங்களோட வீட்டு சூழ்நிலை என்னை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தெரி தெரிஞ்சு கொள்வீங்க. ஆனால் இப்படி மீடியாக்களை பார்க்குறபடியே நான் வசதியானால் அப்படி அப்படின்லாம் வந்து கதைக்கக்கூடாது, ஓகேவா? நண்பர்களே, நான் வந்து இன்னும் வெட்டிங் பண்ணலை, ஓகேவா? நான் இன்னும் வந்து வெட்டிங் பண்ணலை. நான் லவ் பண்ணேன், ஒரு ஆளை லவ் பண்ணேன், அந்த லவ் செட் ஆகலைன்னு விட்டுட்டேன். நான் வந்து இப்போ வீட்டு அம்மாவோட தான் இருக்கேன் நண்பர்களே. என்ன சொல்கிறது, எல்லாமே ஒரு குழப்பமாக தான் இருக்குது. அடுத்தது எங்கட எனக்கு வந்து மூணு தம்பி இருக்கான்னு சொன்னேன் தானே. தம்பி வந்து ஒரு ஆள் வந்து வெட்டிங் பண்ணி போயிட்டாங்க, ஒரு ஆள் வந்து வீட்டை இருக்கிறாங்க, ஒரு ஆள் வந்து படிக்கிறாங்க, ஓகேவா? ரெண்டு ரெண்டு தம்பி பெரிய தம்பி ஆயிட்டான். கடைசி தம்பி வந்து அவன் வந்து குட்டி ஆள் தான், அவனுக்கு பதினாலு வயசு தான். நாங்கள் ஒரு சின்ன குடும்பம் தான் நண்பர்களே. எனக்கு வந்து அக்கா அண்ணா தங்கச்சி எல்லாம் கிடையாது. எனக்கு ரெண்டு மூணுனா பிடிக்கும். ஆனால் நான் கடவுள் கொடுத்து வைக்கல, நான் மூணு தம்பி தான் கொடுத்து வச்சிருக்காரு, ஓகேவா? அதனால எனக்கு அண்ணா அக்கா இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நான் கூட உங்களுக்கு எங்களோட ஃபேமிலியை காட்டி ஒரு என்ன சொல்றது, அப்படி எனக்கு அக்கா அண்ணா தங்கச்சி இருந்திருந்தா ஒரு வந்து ஒரு களை கட்டா சிரிப்பாக இருக்கும். நான் தனியாண்டபடியே நான் எப்பவுமே சோர்ந்து தான் இருப்பேன். இப்போ கூட ஒரு மாதிரி தான் வீடியோ எடுக்கும்போது ஒரு மாதிரி தான் இருக்குது, சோர்ந்து சோர்ந்து இருப்பேன். ஒரு த என்ன சொல்றது, எல்லாரும் இருந்தும் இருக்கா மாதிரி தான் ஃபீல் பண்ணுவேன். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பேன் நண்பர்களே. அடுத்தது வந்து நிறைய பேர் வந்து என்னுடைய ஃபோட்டோ எடிட் பண்ணி தப்பாலாம் எடிட் பண்ணி டிக்டாக்கு ஃபேஸ்புக்கு யூடியூப் பண்ணலாம் போடுறாங்க. தயவு செய்து அப்படியெல்லாம் பண்ணாதீங்க நண்பர்களே. நான் என்னில் என்ன கோவம் உங்களுக்கு என்னன்ட்டு தெரியல. ஆனால் நான் வந்து எல்லாரையும் அண்ணா அக்கான்னு தான் போட்டு கதைப்பேன். ஆனால் நீங்கள் வந்து என்னை பார்த்தோன்னே நீங்கள் வந்து என்ன சொல்ற அடையணும் இல்லை தப்பு தப்பு அந்த பொண்ணோட அப்படி இருக்கணும் செய்யணுன்றதுக்காக நீங்கள் வந்து அந்த பொண்ணை வாழ்க்கையை அழிக்கணும் நாசமாக்கணுமென்றக்காக வந்து உ- உணர்ச்சி வசப்பட்டுட்டு நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் வந்து நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் வந்து உண்மையாகவே பாவம் தான். நான் வந்து எல்லாரையும் சொல்கிறேன், ஏன்னா கோவம் வந்தால் மட்டும்தான் நான் எல்லார் கூடயும் சண்டை போடுவேன் செய்வேன். மற்றபடி என்னோட நீங்கள் பாசம் காட்டி பாருங்க, நான் அவங்களுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன், ஓகேவா? நான் வந்து பாசக்காரி தான். கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்ற மாதிரி நான் வந்து யார்கிட்டயுமே வந்து என்ன சொல்கிறது, எனக்கு முன் முன் கோவம் வந்து பேசுவோம் இல்லையா, ஆனால் வந்து மனசில் எதையும் வச்சுக்க மாட்டேன். ஓப்பனாக ஓப்பனாக கதைச்சிருவேன், எல்லாம் செஞ்சிருவேன் நண்பர்களே. அதனால நான் நிறைய விஷயத்துல மாட்டிப்பேன் ஓப்பனாக கதைக்கிறதால. என் வாயிலே நான் என் வாயிலே மண்ணள்ளி போடுற மாதிரி எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருவேன். அப்படி நான் வந்து ஓப்பனாக கதைச்சு தான் இவ்வளோ பிரச்சனை வருது. தயவு செய்து என்னை வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக பேசாதீங்க. எனக்கு உதவி செய்யணுமெண்டா நீங்கள் உதவி செய்யணுமெண்டா நீங்கள் சூப்பர் சாட் போட்டு நம்பர்ஷிப் போட்டு உத செய்யணுமென்று விரும்பினவங்க வந்து நான் லைவ் போட்டாலும் சரி, என்னுடைய ஷார்ட் வீடியோஸுக்குள்ள போட்டு ஹெல்ப் பண்ணுறாலும் சரி, இல்லை அக்கௌண்ட்டில் போட்டு ஹெல்ப் பண்ணுறாலும் ஹெல்ப் பண்ணுங்க. ஆனால் தயவு செய்து நான் பிச்சை எடுக்கிறேன் இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு செய்ய முடியாட்டி ஓகே. ஆனால் வந்து செய்கிறவங்ககிட்ட வந்து செய்கிறவங்கள வந்து ரொம்ப தப்பாக பேசுறது, நீ என்னத்துக்கு வந்து பிச்சை எடுக்கிற, உனக்கு உ- உழைக்க தெரியாதா, ஏன் நீ இப்படி செய்கிற, உனக்கு வீட்டில் வேற வேலை இல்லையா, உங்களோட அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, உங்களோட அம்மா அப்பா உன்னை ஒழுங்கா வளர்க்கலையா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆ உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு செய்ய உங்களுக்கு இப்போ என்ன சொல்கிறது, நீங்கள் இப்படி வந்து உங்களுக்கு மீடியாக்களை வந்து செய்ய விருப்பம் இல்லை என்று சொன்னால் மற்றவங்கள செய்கிற செய்கிறவங்கள விடுங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரி, சப்போர்ட் பண்ணாட்டி அவங்கள ரொம்ப மட்டம் தட்டி பேசாதீங்க. என்ன மட்டும் இல்லை, நிறைய பேர் சேனலில் போயிட்டு உனக்கு வேற வேலை இல்லையா, நீ என்னத்துக்கு இங்கே வந்து உட்காந்துருக்க, ஆ நீ உழைக்கிறதுக்கு நாங்களா வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிலாம் ரொம்ப பேசுறீங்க. நானும் பார்த்துருக்கேன், என்னுடைய லைவ்லேயும் அப்படி தான் பேசுகிறேன். நீங்கள் நான் வீட்டு போட்டிருக்க வீடியோஸுக்கெல்லாம் இப்படி தான் பேசுறீங்க. நீ ஒரு கடைக்கு போய் நான் லாங் வீடியோஸ் எடுக்கிறேன்னா அவன் ஏன் பிச்சை எடுக்க வா பிச்சை எடுக்க போயிட்டால், கா பழம் கூட வாங்குறதுக்கு காசு இல்லை, ஒன்று வாங்க காசு இல்லை, என்னத்துக்கு நீ வீடியோ தூக்கிட்டு கேமரா தூக்கிட்டு போகிற அப்படின்னு ரொம்ப சீப்பாக பேசுறீங்க. இப்படியெல்லாம் முதல் பேசுறதை நிப்பாட்டுங்க. பூனைக்கு ஒரு காலம் வந்தால் ஜானைக்கு ஒரு காலம் வரும்ன்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஒரு காலம் வரும். அந்தந்த கால நேரத்தில் தான் எல்லாத்தையும் பயன்படுத்திக் கொள்ளணும். தயவு செய்து யாரையுமே யாரும் தப்பாக பேசாதீங்க. அடுத்தது நிறைய பேர் என்ன லவ் பண்ண கேட்குறீங்க, வெட்டிங் பண்ண கேட்குறீங்க. ஓகேண்ணா, நான் ஒத்துக்கிறேன். நீங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் கடவுள் ஆணும் பெண்ணும் படைச்சு விட்டது கல்யாணம் கட்டி சந்தோஷமா வாழ்றதுக்கு தான். ஆனால் வந்து அது உண்மையான லவ்வாக இருக்கணும், உண்மையான வார்த்தையாக இருக்கணும், உண்மையான கல்யாணமாக இருக்கணும். பொய் கல்யாணம் கட்டுறப்போ கட்டுறேன்னு சொல்கிறதும் இப்போ இந்த லவ் பண்ணுறேன்னு சொல்கிறதும் அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இப்போ உயிருக்கு உயிருண்டா பாசத்துக்கு பாசம், அவ்வளோதான், ஓகேவா? அதனால் நான் வந்து யாரையுமே லவ் பண்ண முடியாதுண்ணா, ஓகேவா? எங்களோட வீட்டில் அம்மா அப்பா பார்க்குற பையனை தான் லவ் பண்ணுவேன், கல்யாணம் கட்டுப்பேன், சந்தோஷமா இருப்பேன், ஓகேவா? இது வரைக்கும் நான் அம்மா என்ன சொல்கிறது, இது வ அம்மாக்கள் வந்து இது வரைக்கும் எங்களுக்காக வாழ்ந்தாங்க. இது வந்து இனி வந்து அம்மாக்காக தான் நான் வாழணும். என்னோட அம்மா வந்து பாவம், நான் இது இனி வ இரும்ப இனி வருங்காலத்தில் இருக்கிற அம்மா இருக்கிற ஆயுள் மட்டும் நான் நல்லா வச்சு பார்க்கணுன்னு தான் ஆசைப்பட்றேன் நண்பர்களே. தயவுசெய்து என்னை வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ணாதீங்க. சப்போர்ட் பண்ணுறேன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. அதுக்கு அதுக்காக என்னை வந்து இப்படியெல்லாம் பயன்படுத்தணுமென்றதுக்கான பயன்படுத்தணுமென்றதை நினைக்காதீங்க, ஓகே? சரி நண்பர்களே, நான் உங்களுக்கு என்னுடைய என்னை பற்றி என்னுடைய ஃபேமிலியை பற்றி சொல்லிட்டேன். என் ஃபேமிலி வந்து ஒரு சின்ன குடும்பம் தான் நண்பர்களே. இந்த வீடியோஸை முழுசாக பார்த்தீங்கன்னா என்னுடைய நான் என்னுடைய கஷ்டம் வேதனை என்னுடைய ஃபேமிலியை பற்றி என்னை பற்றி எல்லாம் சொல்லியிருப்பேன் நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
என்ன சொல்கிறது, இன்னும் அழகான வீடியோஸ் போட்டு நான் உங்களை எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.